அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடமாக வகுத்தல். அதாவது வகுத்தல் என்றால் என்ன? தொடர் கழித்தல் அல்லது சமமாக பங்கிடுதல், சமமாக பிரித்தல் என்பார்கள். இடது பக்கம் ஒரு பத்து மாணவர்கள் இருக்கிறார்கள், வலது பக்கம் ஒரு பத்து மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த இருபது மாணவர்களை கொண்டு இன்று நாம் வகுத்தல் கணக்கு செய்ய போகின்றோம். இருபதை ஐந்தால் வகுத்தால் என்ன ஆகும் என்று பார்க்க உள்ளோம். அப்போ இருபதுல எத்தனை ஐந்து உள்ளது என்று பார்க்க போகின்றோம். அதான் இருபது வகுத்தல் ஐந்து. ஐந்து ஐந்து பேரா நில்லுங்க. மொத்தம் இருபது மாணவர்கள், அதில் ஐந்து ஐந்து மாணவர்களாக இருக்கிறார்கள். எத்தனை ஐந்து உள்ளது கபில்ராஜா பாருங்க.
ஒரு ஐந்து, ரெண்டு ஐந்து, மூணு ஐந்து, நாலு ஐந்து,
அப்போ இருபதுல எத்தனை ஐந்துகள் உள்ளது?
நாலு ஐந்து,
ஆ, விடை என்ன? இருபது வகுத்தல் ஐந்து என்றால் அதனுடைய விடை நான்கு.
நாலு, நாலு.
இரண்டாவது கணக்காக இருபது வகுத்தல் இரண்டு, அதாவது இருபதில் எத்தனை இரண்டுகள் உள்ளது என்பதனை பார்க்க உள்ளோம். தம்பி பாருங்க,
ஒரு இரண்டு, ரெண்டு இரண்டு, மூணு இரண்டு, நாலு இரண்டு, அஞ்சு இரண்டு, ஆறு இரண்டு, ஏழு இரண்டு, எட்டு இரண்டு, ஒன்பது இரண்டு, பத்து இரண்டு,
இருபதில் எத்தனை இரண்டுகள் உள்ளது?
பத்து இரண்டு,
அப்போ இருபது வகுத்தல் is equal to very good.
பத்து.
இப்போது இருபது வகுத்தல் நான்கு, அதாவது இருபதில் எத்தனை நான்குகள் உள்ளது என்பதனை பார்க்க உள்ளோம். இருபது வகுத்தல் நான்கு, நில்லுங்க பார்ப்போம். நான்கு நான்கு நபர்களாக நிற்க வேண்டும். நான்கு நான்கு நபர்களாக இருக்க வேண்டும். ம் எத்தனை நான்குகள் உள்ளது?
ஒரு நான்கு, இரண்டு நான்கு, மூன்று நான்கு, நாலு நான்கு, ஐந்து நான்கு,
இருபது வகுத்தல் நான்கு is equal to இருபதில் எத்தனை நான்குகள் உள்ளது?
ஐந்து, ஐந்து நான்கள்.